வணக்கம் மக்களே. வேதம் ஊன்றும் பலா இச்சொற்றொடர் குறிப்பிடுவது யாரை என்பதை பின்வருமாறு பார்க்கலாம். நான் சில பல ஆண்டுகளுக்கு முன்னர் சென்னை கிறிஸ்தவன் கல்லூரியில் ஒரு தேநீர் விருந்து நடந்தது. ஸ்காட்லாந்து நாட்டிலிருந்து வந்த பாதிரியார் ஒருவரை வரவேற்று விருந்து நடத்தினார்கள். கல்லூரியின் பழைய மாணவனான ரசிகமணி டி.கே. சிதம்பர முதலியார் அவர்களையும் விருந்துக்கு அழைத்திருந்தார்கள். காட்டுமிராண்டிகளாகிய ஹிந்துக்களை எப்படியாவது திருத்திவிட வேண்டும் என்ற எண்ணம் கொண்டு கச்சை கட்டி கொண்டு வந்தவர் அந்த பாதிரியார். ரசிகமணியை அவரிடத்திலே அறிமுகப்படுத்தினார்கள். உடனே ஸ்காட்லாந்து துரை டிகேசியை பார்த்து ஏளனத்தோடு பல கேள்விகளை கேட்கலானார். தமிழர்களுடைய பண்பாட்டை பற்றியும் சமயத்தை பற்றியும் கேள்விகள் கேட்டார். ஸ்காட்லாந்து தேசத்தில் உள்ள நாங்கள் மரங்களிடத்திலே மிகுந்த அன்பு செலுத்துகின்றோம், தமிழர்களாகிய நீங்கள் எப்படியோ என்று கேட்டார் பாதிரியார். இந்த கேள்விக்கு உடனே டிகேசி பதில் சொன்னார்கள். மரங்களிடத்திலே நாங்கள் அன்பு செலுத்துவதில்லை, பக்தியே செலுத்துகின்றோம். We don't love trees, we worship them என்று சொன்னார். அதை கேட்ட பாதிரியார் அரண்டே போனார். டிகேசியின் வாக்கை நினைக்க நினைக்க அது நம்மை ஒரு சிறந்த சமய உலகத்துக்குள்ளே கொண்டு போய் விட்டுவிடும். தமிழ்நாட்டிலே ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு ஸ்தல விருட்சம் என்று உண்டு. திருக்குற்றாலத்து கோயிலுக்குள் போனால் அங்கே ஒரு பலாமரத்துக்கு பூஜை நடப்பதை நாம் பார்க்கலாம். பலாமரத்துக்குள்ளே இறைவன் கொலுவேற்றிருக்கிறான் என்பதை நம் முன்னோர்கள் எப்படியோ கண்டு கொண்டார்கள். இப்பொழுது பலாப்பழத்தை பார்சல் செய்து கூட்ஸ் வண்டியில் அனுப்பினால் பாதி அழுகி போய்விடும், கால்வாசி திருட்டு போய்விடும். பத்திரமாக வந்து சேர்வதெல்லாம் 100க்கு 25 பழம்தான். ஆனால் கோடானு கோடி ஆண்டுகளாக பலாமரம் என்ற தத்துவம் பலாப்பழத்தை எவ்வளவு எச்சரிக்கையோடு பாதுகாத்து வந்திருக்கின்றது. வித்தை பாதுகாப்பதில்தான் அந்த மரத்துக்கு எவ்வளவு அக்கறை. வித்தை இனிப்பான மஞ்சள் சுளையிலே பொதிந்து சுளை கெட்டு போகாமல் இருக்க வேண்டுமே, அதற்காக சுளைகளுக்கு வைக்கோல் பேக்கிங் கொடுத்து பலாக்காயை குரங்கு துளைத்து விடாமல் இருக்க வேண்டுமே, அதற்காக முள் நிறைந்த தோட்டிலே பக்குவமாக சுற்றி வைத்து எவ்வளவு எச்சரிக்கையாக நம் கையிலே கனியை கொண்டு வந்து கொடுக்கின்றது அந்த பலாமரம். இதையெல்லாம் கூர்ந்து கவனித்து அதிசயித்தார்கள் நம் முன்னோர்கள். பலாமரம் நம்மை போல பட்டம் வாங்கவில்லையே, பாட்டனி அதற்கு தெரியாதே, அது எப்படி இந்த அற்புதங்களை செய்ய முடிந்தது என்று சிந்தித்தார்கள். அப்பாவி மரமாய் இந்த விந்தைகளை செய்தது? இல்லை, மரத்துக்கும் தெரியாத ஒரு தெய்வீக சக்தி மரத்துக்குள்ளிருந்து கொண்டு இந்த அற்புதங்களை செய்திருக்கின்றது என்று உணர்ந்தார்கள். உணர்ந்தவுடனே பலாமரத்தினுள் தொழில்படும் இறை தத்துவத்தை நினைந்து வணங்கினார்கள். அதற்கு ஆறுகால பூசை நடத்தினார்கள். மேலதாளத்தோடு அதற்கு விழா கொண்டாடினார்கள். குறுகிய பலாமரத்தில் வீற்றிருக்கும் இறைவனை குறும்பலா ஈசர் என்று பெயரிட்டு வாழ்த்தினார்கள்.
வேதம் என்ன செய்ததாம்? இறைவனை பற்றி சொல்லாலே வர்ணித்து வர்ணித்து பார்த்ததாம். மனிதனுக்கு அது விளங்கவில்லை. குழப்பம்தான் ஏற்பட்டது. எப்படி மனிதனுக்கு இறைவனை புரிய வைப்பது என்று வேதம் நீண்ட காலம் யோசனை பண்ணி கடைசியாக ஒரு தந்திரம் செய்தது. ஒரு பலாவின் வித்தை குற்றாலத்து மண்ணிலே ஊன்றிவிட்டு போய்விட்டதாம் வேதம். அந்த வித்து முளையிட்டு இலை பரப்பி கொப்பும் கவருமாக வளர்ந்து காய்த்து கனிந்ததை பார்த்தான் மனிதன். பலாமரத்தினுள்ளே இருக்கும் இன்ஜினியரிங் ஜாலங்களையும் ரசாயன விந்தைகளையும் தாவர மர்மங்களையும் பார்த்தவுடன் இறைவனுடைய திருவிளையாடலை புரிந்து கொண்டான் மனிதன். வேதத்தை படித்தும் பிடிபடாத உண்மை பலாமரத்தை கவனித்ததும் தெளிவாகிவிட்டது. இந்த அரிய கருத்தை வேதம் ஊன்றும் பலாவுள்ள நாடு என்று குற்றால குறவஞ்சி ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். மாசற்ற தீர்க்க தரிசன காட்சி உடையவர் அவர். அவருடைய காட்சியிலே பலாமரம் இறைவனுடைய உருவமாகவே தோன்றுகின்றது. கிளைகளாய் கிளைத்த பல கொப்பெல்லாம் சதுர்வேதம், கிளைகள் ஈன்ற சுளையெல்லாம் சிவலிங்கம், கனியெல்லாம் சிவலிங்கம், கனிகள் ஈன்ற சுளையெல்லாம் சிவலிங்கம், வித்தெல்லாம் சிவலிங்க சொரூபம் ஆக விளையும் ஒரு குறும்பளவின் முளைத்தெழுந்த சிவக்கொழுந்தை வேண்டுவோமே என்கிறார். இத்தனை அரிய இனிய நயமிக்க தமிழ் பாடலில் இறைவனை நம்மை வேண்டச் சொல்லும் அந்த மனதின் பக்தி ரூபமானது நம்மை மனதை கரைக்க செய்கிறதல்லவா? ஓகே மக்களே, மீண்டும் புதிய செய்தியுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.